திக்கு திகந்தமும் கொண்டாடியே வந்து தீர்பூர என்பர் கோடி. ஆமா, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. நீங்க இருக்கிற இடத்துல அங்க பள்ளிவாசல் எதுவும் இருக்கா? சரி, அங்க போக வழியில ஒரு பெரிய மசூதி தெரியுது. அது என்ன இடம்? வெஸ்ட் பக்கம். அதுதான் அங்க ஃபேமஸோ. அதான் அங்க இருந்து சத்தம் கேட்குது, அதான் கேட்டேன். காரணம் நீங்க ரெண்டு கொஞ்சம் பேசிட்டு வரீங்களா? எங்க போய் நீ எதுக்கு போன?
உடம்பு முடியல கொண்டு போனாங்க.
ஏன் நான் இந்த பாட்டை பாடணுங்கிற விவரம் உனக்கு தெரியுமா? காரணம் இல்லாம என்னுடைய வார்த்தை அசையாது. நீ அங்க போயிருக்கும் பொழுது அதனுடைய அதிர்வு சக்தி உன்னுடைய உடல்ல இருக்கு. இப்பவும் மேனியெல்லாம் அப்படி நடுங்கிறது மாதிரி ஒரு சிவியரிங் இருக்கா? அது இங்க வந்த உடனே தான் எங்க இருந்துதான் இந்த சக்தி வருதுன்னு பார்த்தேன். அந்த மசூதியில இருந்து வந்து அதான் வந்தேன். உண்மை ஒரு போதும் நான் மறவேன். மகனுக்கு என்ன செய்யணும்? கேட்கிற வரத்தை கொடுன்னு சொல்லியாச்சு. என்னடா வேணும்? வேலை தான் வேணும். கல்யாணம் அந்த பொண்டாட்டி எங்க இருக்க?
கல்யாணம் ஆயிட்டு இங்கே திருநெல்வேலியில
ஏன் அங்க பம்பாய்க்கு வரலையே?
அங்கேருந்து வந்தவ தான் இங்க வரமாட்டேன்ட்டாங்க.
அவளை கூப்பிட்டு வைக்காத வேணாம். அப்புறம் அதை பத்தி கேட்கல, வேலை போதும். அவன் வந்தானே வரேன். இங்க போடா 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 போடா, கால் விட்டு வா.
சும்மா சும்மா காலைல எடுத்து உட்காரு.
இப்ப எல்லாத்தையும் தூரத்துக்கு போட்டு விடா, நீயே வச்சுக்கார. வா, நீ வச்சுக்கோ பொண்டாட்டி. வா,
தாலியை தூக்கி தூக்கி எறிஞ்சு
கழுத்துக்கு போட்டு போயிட்டால உன் தாலியை தந்தாச்சு. இனிமே நீ என்னை கூப்பிடக்கூடாது.
பணம்
எனவே நீ கூப்பிடக்கூடாது. நான் எங்கேயும் இருப்பேன், யார் கூட இருப்பேன், நீ என்கிட்ட கேட்கக்கூடாது. இன்னும் உனக்கு எனக்கு என்ன இருக்கு? நீ என்னைக்கு எழுதி கொண்டு வர அன்னைக்கு கயத்தை போய் கிழிச்சு தருவோம் வா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டான். இப்ப வேணுமா உனக்கு?
இல்லை, ஒத்துமையா தான் இருக்கும்.
ஒரு முடிவு மட்டும் மனதை பக்குவப்படுத்தணும். இந்த மாதத்துல உனக்கு தொழில் கிடைக்கும், வருமானம் வரும். அவன் மனத்தை அடக்கித்தானே தாலிய கழுத்துல ஏத்துறேன். கருப்பசாமிக்கு மங்களமாயிரு மகளே. சென்று வர. நீங்களே கேட்டுக்காங்க. உன் பிள்ளைய பத்தி எதுவும் சொல்ல விரும்புறேன். என்னம்மா வேணும்? வேற என்ன வேணும்?
சாமி எது கொடுத்தாலும்
படிச்சுக்கிட்டு போது படிப்பை முழுமையாக முடிக்க முடியாமல் இடைஞ்சல் வந்ததும் உண்டு, இனி வரப்போவதும் உண்டு. அதுக்கு நம்ம வச்சுக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் தான் காரணம், வேற எதுவுமே காரணம் கிடையாது. வாழ்க்கைனா என்னதுங்கிற பாடத்தை யாரும் முதல்ல படிச்சுக்கிட்டு போனதில்லை. ஆனா சில பேர்களுக்கு அந்த சந்தர்ப்பம் ஏற்படுது. அதுல சில பேர் தவறி விழுந்து வேதனைப்படுறாங்க. நீயும் ஒரு ஆளு. கருசாமிக்கு மீண்டும் கல்வியை தொடங்கு. தடையெல்லாம் வாங்கி தரேன், திருமணத்தை நானே நடத்தி தரேன்.
யாருக்கும் தெரியாதே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
இப்ப நான் வேற கதையா சொன்னேன், உண்மையை தானே சொல்லியிருக்கேன், மறைச்சிட்டு இருக்கேன், அவ்வளவுதான் இருக்கு. நல்லா இருக்கு.
இனி அந்த நட்பெல்லாம் வேண்டாம்.
அடுத்து அண்ணன் கமலஹாசன் அண்ணனுடைய டப்பாட்டு நம்ம அண்ணாச்சி பாருங்க அவரை. கருப்பசாமிக்கு
ஐயோ.
முதல்ல நீ இருக்கிற இடங்களை பற்றி கவர்மெண்ட்டுக்கு தவறான ரிப்போர்ட்டை பல பேர் கொடுத்து சில குழப்பங்கள் நடந்தது. இப்ப அதெல்லாம் ஜெயித்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருச்சு. மீண்டும் அந்த ரெக்கார்டுக்கு தேவையான அமௌண்ட்டை கொடுத்து இப்ப அந்த இடத்தை சீர்திருத்தி அமைச்சிருந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பர்மிஷன் வாங்கி
நான் வாங்கி தரேன். கால் போனோம். இந்தாப்பா. அடுத்து என்னைய சந்திக்கும் பொழுது அந்த பெர்மிஷனை பெற்று மகிழ்ச்சியாக சந்திப்பாய். நன்றி. நன்றி. சாப்பாடெல்லாம் முடிச்சு போனோம், ஆத்திரப்படக்கூடாது. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ஈரோடு திருமண வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாரு? யாருப்பா திருமணம் பத்தி கேட்டு வந்தது? வாமா, யாருக்குமா? கால் விட்டு வா. என்ன வேணும்? யாருக்கெல்லாம்? பக்கத்துல வந்து உட்காரு. கண்ணை மூடி நிமிர்ந்து என்னைய மட்டும் பாரு. கண்ணை முடிக்கா, எந்திரிச்சுக்கா. ஓஹோ, தூரம் போயிருமா? சரி, கால் விட்டு வா. கல்யாணம் மாணவரே சௌக்கியமா? யாரு சௌக்கியமா இருக்கா சொல்லுங்க பாப்போம். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்த்தேன். பிரிவும் பிரச்சனையும் மனவேதனையும் நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்பார்க்காமல் கோர்ட்டு வர போகக்கூடிய விதியெல்லாம் இருக்கு. புரியுதா? ஆனா அவங்களுக்குள்ள பிரிவு இல்லாம காப்பாத்தி தந்தா போதுமா? கால் விட்டுவா.
ஆமா தாத்தா. இந்த வேற என்ன மகளே வேணும்? சேர்த்து வச்சு தாரேன், பிரிவு இல்லாம காப்பாத்துறேன். அப்படி நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு கடன்கள் சொந்தமா மன வருத்தப்பட்டு வந்தது. வா உட்காரு. உன் பிள்ளைகளுடைய கிரக அமைப்புகளை போய் பார்த்தேன். இப்போதைக்கு டைம் தெரியல, வீட்டை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது நல்லது அப்படிங்கிற வாசகத்தை ஜோதிடமும் சொல்லுது, நிறையோட அப்படித்தான் இருக்கு. அதனால அவனுடைய மனதை பக்குவப்படுத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? பக்கத்துல வா, பொம்பளை பிள்ளை பிறக்கும் மாரியம்மான்னு பேர் விட்டுலாம். வெற்றி அடைவா. கால் வந்து வரலாம். நான் ஒரு பொய் சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன வேணும் உனக்கு? ஆமா ஆமா, அந்த நிலையிலிருந்து இனி மாற்றம் ஆயிடும். இந்த கனியை கொண்டு வீட்டுல வெற்றியாகும். இந்த பணம் வந்தாச்சு, கட்டிக்கா. கல்யாணம் இப்ப நடக்காது. கருப்பசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா. உன்னுடைய இடங்கள் தொழில் சம்பந்தமான விஷயத்துல 3 வருஷ காலமா மன வருத்தமும் குழப்பமும் நடக்கும். அதே மாதிரி உன்னுடைய பையனுடைய வாழ்க்கையை பற்றியும் மனதை பற்றியும் உனக்கு அடிக்கடி ஆராய்ச்சி. அதுல அவன் ஒத்து வருவானா, அவனுக்கு நேரம் தான் ஒத்து வர மாட்டேங்காங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல. அவனுக்கு கிரகங்கள் சரியில்லை, செம்மையாக்கி வாழ வச்சுட்டாரு. வேற என்ன வேணும்? காலில் விட்டு வரலாம், காலில் விட்டு வரலாம். கருப்பசாமிக்கு வா. இந்தா, முதல்ல அவனுக்கு வேலையை போட்டு தரேன். முதல் ஸ்வீட்டை கருப்பசாமி கொண்டு சாத்தி. சந்தோஷம், வெற்றி. கருப்பசாமிக்கு. அதே மாதிரி மகனுக்கு திருமணத்தை பத்தி கேட்டு வந்தவங்க
டக்குனு வாங்க, டக்குனு.
காலில் விட்டு வரலாம். தம்பி வா. உன் மகனுக்கு நீயா கல்யாணம் முடிச்சு வைக்கியா, அவனா விரும்பி கல்யாணம் முடிச்சுக்கணுமா?
கல்யாணம் முடிக்கணும்னு கேட்குது.
அப்படியா? அந்த பொம்பளை எங்க இருக்காடா? அவட்ட பேசுறியா நீ? என்ன சொல்ற? அப்படியா? அவங்க அப்பா அம்மா சம்மதிப்பாங்களா? கால் விட்டு வா. ஏய், நீ உன் பையனுக்கு பின்னால போறிய, உனக்கு வயசு எத்தனை?
45 ஆச்சு.
உங்க அப்பா உனக்கு பின்னால வந்தானடா, அப்புறம் நீ ஏன் இவனுக்கு பின்னால போற?
இல்லை சார்,
சொல்ல கேட்க மாட்டேங்கிறத நல்லா இருந்து போறாங்க இல்லையா? பக்கத்துல வரும்.
நல்லா இருக்கும்னு சாமி உத்தரவு கொடுத்தா சாமி வாக்கு செஞ்சா எனக்கு சந்தோஷம்.
அப்ப வேண்டாம்னு சொன்னா உன் மகனை நீ விட்டுருவியா?
மகனை நான் கண்ணு சாமி வாக்கு என்ன
கண்ண மூடி உட்காருடா டேய்.
அந்த பிள்ளையுடைய அம்மா சம்மதிக்கிறானா? அவ அப்புறம் மடங்கி தரேன். குடும்பத்தோட ரெண்டு குடும்பமும் இணைந்து கல்யாணத்தை கொடுக்கும். மங்களகரமா நடக்கும். ஜெயிச்சுதான்.
மனைவிக்கு உடம்பு முடியாம போயிட்டு.
அப்படி இந்த விபூதியை கொண்டு கொடு, நல்லா இருக்கும். காது கேட்காதா எனக்கு தெரியாத உனக்கு? தாராபுரம் பெண்ணடியாள் மாமா பெண்மணியே கால் வந்துலாமா? ஒரு கண்ணுக்கு பதில் ரெண்டாவது ஒண்ணு அதையும் சேர்த்து தொலைஞ்சிருவேன். எனக்கா வேணும்? என்ன செய்யுது? உங்க அம்மாவுக்கு வேணுமா? கருப்புசாமிக்கு, கருப்புசாமிக்கு நாமக்கல்
அரோகரா அரோகரா. நாமக்கல் பக்தராங்க நாமக்கல்.
பொண்டாட்டி ரெண்டு கட்டி திண்டாடி திண்டாடி
அந்த சைடு போங்க.
கால் வந்துமா? அது என்ன? ஆமா கொண்டா. கருப்புசாமிக்கு உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இந்த மாதம் தமிழ் மாதம் 30ஓட உங்களுடைய கடன்கள் கஷ்டங்கள்லாம் நீங்குது. இதுக்கு அங்கிட்டு வரக்கூடிய வருமானங்கள் பெருகும், உங்கள் கடன்கள் எல்லாம் தீரும். கால் வந்துடலாம். வெற்றி மாலை கொடுப்பா. வாடா நேராது. அது அப்படி மாலை போடக்கூடாது, இணை மாலை கொடு. கருப்புசாமிக்கு பாப்பா செல்வங்களோட இருப்ப.
அரோகரா
உன் கடனை தீர்த்தானே அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கிறது. வரலட்சுமி நோம்புமா. கருப்புசாமிக்கு அதே நாமக்கல் தொழிலதிபர் தன் வாழ்வில் ஒரு மனக்குழப்பம் இருக்கு, அதை தீர்க்கணும்னு கேட்டு வந்தார்.
அரோகரா.
டக்குனு வாங்க.
வருவாரோ வர மாட்டார் ஐயா மோட்டார் வண்டியிலே. என்னப்பா மோட்டார் எத்தனை இருக்கு? 40 வண்டி இருக்கு. 40 வண்டி இருந்தாலும் ஒரு வண்டி இல்லாம நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியே. ஒரு டூ வீலர் இல்லாம நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. உண்மையா இல்லையா? நீ மட்டும் தான் புரியணும், வேற யாரும் புரியக்கூடாது. அந்த வண்டி இன்னொரு ஒர்க் ஷாப்ல கிடக்கு, இன்னொரு ஒர்க் ஷாப்ல கிடக்கு. ஆனா அங்க கொஞ்சம் பணியில தான் இருக்கு, வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அவன் அந்த வண்டியை விட மாட்டேன்னு சொல்றான். ஆனா லைசன்ஸ் இந்த பக்கத்துல இருக்கு, ஆனா வண்டி இருக்கிறது இன்னொரு இடத்துல இருக்கு. அங்க இருந்து பிடிச்சு கொடுத்து உன்ட்ட ஒப்படைச்சா போதுமா? கால் பண்ணிக்கலாம்.
கருப்பசாமிக்கு பாப்பா ஒரு சின்ன கேள்வி காதுல விழும்பொழுது உனக்கு எழுந்துச்சு, சாமி என்னுடைய நினைவு அந்த ஆத்மாவுக்குள்ள மனசுல இருக்கா இல்லையா அப்படின்னு நீ கேட்கிற. கேட்டே கேட்கலையா? உன் மனசு உன் நினைவு அந்த உள்ளத்துக்குள்ள இருந்தாலும் உன்கிட்ட வரதுக்கு மனசு இல்லை. அந்த மனம் ஏன் மாறுச்சு அப்படின்னு கேட்டேன். பிரத்தியாரால் மாற்றப்பட்டதா அல்லது ஒன்னாலேயே பாதிக்கப்பட்டதான்னு கேட்டேன். எதிர்பார்ப்புகள் அதிகம். ஒரு மூலமாக சொத்துக்கள் எல்லாம் வேணும்னு எண்ணம், அது சீக்கிரம் நிறைவேறாதுங்கிற சிந்தனையில வந்து ஓடி போயிடுச்சு. மீண்டும் வர வச்சு தாரேன், சேர்த்து தாரேன். நல்லா இருக்கு. நாமக்கல் யாரெல்லாம் வந்தீங்க?
பாப்பா
கால் வாங்க. மனதாலும் கோபம் என்ன வர வேண்டும் மகளே?
பாப்பாவுக்கு ஒரு இடம் பார்த்துருக்கு சாமி. அது கோயிலுக்கு போகணும், தடங்கல் இருக்கு. அது செய்யலாமா?
இந்த தடை ஏன், இந்த நடப்புக்கு என்ன விளக்கம் என்பதையெல்லாம் என்கிட்ட தனிய 3:30 மணிக்கு வந்து கேட்டுதான் அதை மாத்தி தாரேன், வாழ வச்சுட்டாங்க. தைரியமா. மதுரை மதுரை அரசாடும் நீ. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்களுடைய முன்னோர்கள்ல இருதார உடையவர்கள் இருந்திருக்காங்க, புரியுதா? அந்த பாவத்தின் அடிப்படையில வாரிசுகளுக்கும் அதே விதி ஒரு பக்கம் இருக்கு. தன்னுடன் இருப்பவர்கள், தன்னை சார்ந்தவர்கள் கல்யாணம் முடித்து கணவனால் பாதிக்கப்பட்ட பல்வேறு செய்திகள் இவ மனதுல ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அவைகளெல்லாம் சிந்திச்சு நமக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவன் அடிமனதுல பதிவாகிடும். அது மட்டும் இல்லாம நாம எதிர்பார்க்கிறது மாதிரி உள்ள ஒரு தரமான வாழ்க்கையா அமையணும். அப்படி இல்லைன்னா உழைப்பு, உயர்வு, மரியாதை என்ற லட்சியத்திலே வாழ்க்கையை முடிச்சுக்கணுங்கிற எண்ணம் அவன் உள்ளத்துல இருக்கு. ஆனா வரக்கூடிய புரட்டாசி 18க்கு பிறகு அவ உள்மனது மாறும். அவளுக்கு தகுதியான கணவரை நான் கொண்டு வந்து சேர்த்து ஊர் மிக்க கல்யாணத்தை நடத்தி வாழ வச்சு காட்டுவேன். முத பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பிறக்கும், என் பேர் கருப்பசாமின்னு வைப்பேன். காலம் அடுத்து பேர் நான் கொடுத்த நான் ஐயா தின்னுதாடா காலம் விட்டுவாங்க. வெற்றி வேல். ஆமா, பாஸ்போர்டா எடுத்து வச்சாடா பொண்ணு.
அவசரமாமா குழம்பாம இருங்க போல இந்தான். நீ நினைக்கிற மாதிரி தொழிலும் அமையும், வாழ்க்கையும் அமையும். உன் மனம் மாறும், உயர்வடைவாய். இந்தாப்பா. நிறைய பணம் வெளியில கிடக்கு, வந்து சேர்த்துறேன், கோடி கோடியா வந்துடும். இடங்கள் சம்பந்தமா மனக்குழப்பமும் பிரச்சனையும் இருக்கு, தீர்த்து தந்துடுறேன். வா பெண்மணியே ஓடியா. அமெரிக்கன் கனடாவை பத்தி உனக்கு என்ன சிந்தனை? நல்லா இருக்கு, ஐஸ்வர்யமா இருக்கு. மதுரை வழக்கு உள்ளவங்க யாரும்? வழக்கு நீதிமன்றத்துல வழக்கு யாருக்கு? மதுரை சொன்னா மதுரை மாவட்டமும் வந்திருக்கு. பேரையூர் தானே உங்களுக்கு? மல்லப்புரம். 1 2 என்னடா பேரையூரை தாண்டி எம்கல்பட்டியை தாண்டி இடது பக்கத்துல போனா தானே மல்லப்புரம். அந்த செக் போஸ்ட் உங்களுக்கு தரானா? பாரத் செக் போஸ்ட் மல்லபுரம். இன்னொரு காலம் இருக்கா? Very good. Confirm confirm. அண்ணா அவரு வேற என்ன இருக்கானா? நான் வாக்கு கொடுத்து அம்பளை கேட்டு வந்திருக்கேன். என்னமா வேணும் உனக்கு? அதான் வழக்கு இருக்குன்னு கூப்பிட்டு கேட்டேனே, அந்த வழக்கை முடிச்சுட்டு இருந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. வா, மோட்டர் போட்டு விடுறா. ஏய் செல்லையா, இந்தா மகளே ஓடியா. ஐயா மதியம் சாப்பிட்டு போங்க, அவசரப்பட்டு போக கூடாது. இந்தா அந்த வழக்கையும் முடிச்சு தாரேன், புதிய வாழ்வையும் அமைச்சு தாரேன். போட்டுக்கா, ஜெயிச்சுக்கா, வெளிவிடு. அடுத்து அதே மதுரை மாநகர் நான் நினைக்கிற தொழில் அமையணும்னு கேட்டு வந்தவங்க. வாடா தம்பி. கோவிந்தா கோவிந்தா கோபால கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா கோபால கோவிந்தா, திருப்பதி மலை மேல் இருப்பவரே, தீராத வினைகளை தீர்ப்பவரே. என்ன ஏழுமலையான் வெங்கடாச்சலபதி வருகிறார், என்ன காரணம்? ஆமா, என்ன காரணம்? வணங்குவியா? ஆனா ஏழுமலையான் தான் வந்திருக்காரு. காலம் விருப்பமுடன் என்னில் இருப்பவரே. ஒரு முறை ஏழுமலையான தரிசனம் போயிட்டு வரணும். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமைக்கு பிறகு நீ நினைக்கிற ப்ராஜெக்டுக்கு பணமும் கிடைக்கும், தொழிலும் அமையும். அதே மாதிரி நீ ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை, தியானம் இவைகளையெல்லாம் மேற்கொள்கிற பொழுது உன் உள்ளத்துக்குள்ளேயே இருந்து உனக்கு ஒரு பதிலை நான் கொடுப்பேன். அது உனக்கு ஜெயிக்க தகுந்த வழியாக இருக்கும். ஆனா உன்னால எந்த முடிவுகளையும் எடுக்க முடியாத மனநிலைகளை நீ இப்பொழுது அடைந்திருக்கிறாய். காலையில ஒரு முடிவு எடுத்தா மத்தியானம் அது சரியில்லை வேற பார்ப்போம் அப்படின்னு முடிச்சுக்கிட்டு இருக்க. இதனாலதான் இப்படி கழிச்சு ஓடிக்கிட்டு இருக்கே தவிர ஒரு தெளிவு கிடைக்கல. சந்திரனை போல் ஒரு மனம் நிலையில்லாமல் இருக்கிறது. சூரியனை போல் ஒருமுகமாக இருக்க நான் வழிவகுத்தால் போதுமல்லவா? காரணம் இந்தாப்பா, தொழில் அமையும், கோடி பணமும் கிடைக்கும். வெற்றியாகும். ஏழுமலையான் தரிசனம் உன்னை வாழ வைக்கும். அடுத்து கோட்டை பத்தி சாமியே சொல்றாரு. நான் என்ன செய்ய முடியும்? கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க யாரு? என்னப்பா பொம்பளை பிள்ளை என்னப்பா வாய் பேச மாட்டீங்களா? என்ன பொம்பளை பிள்ளைக்கு என்ன கால் இருப்பாங்க? அதான் பொம்பளை பிள்ளைகள் வாழ்க்கையை பற்றி கேட்கறதும் நான் தான் கூப்பிட்டுருக்கேன். நான் கூப்பிட்டு நீங்க சொல்ல வேண்டியது அதை.
எப்படின்னு தெரியல.
உட்கார். என்ன பேரு உங்க பேரு? பக்கத்துல வாங்க. இன்னும் பக்கத்துல வரலையே, என்ன செய்யணும்? நான் பொண்ணு வாழ்க்கைக்கு மட்டும்தான் உத்தரவாயிருக்கு, பையன் வாழ்க்கையை இப்ப கேட்கக்கூடாது.
மேலே போட்டு போட்டு தான்
நல்லா புரிஞ்சுக்கணும். கண்ண மூடி உட்காருங்க. உன் பொண்ணுக்கு கட்டி கொடுத்த கணவனுக்கு கலந்துர தோஷம் உடையவன்.
ஆஃப் ஆகிடும்.
அவங்க ரெண்டுடைய மனநிலைகளும் இப்பொழுதுக்கு நிம்மதி இல்லாம மனவேதனைக்குரியதாக 9 மாதங்கள் அதிகமா இருக்கும். அம்மா புரியுதா? அதனால இன்னும் இந்த தொடர்ந்து இந்த பாதை இணையுமா இணையாதாங்கிற உள்குழப்பம் இருந்துட்டு இருக்கும். தெளிவு பண்ணி வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துவாங்க.
ஒயர் நல்லா தெரியும்.
வேற என்னப்பா வேணும்? அந்த வேலையும் கிடைக்கும், வாழ்க்கையும் அமைக்கும். நல்லா இருக்கு. சந்தோஷம். நீ நிறைய கேள்விகள் நினைச்சிருக்க. அதனால ஒரு கேள்வி கேட்போது 9 கேள்வியை சந்திச்சு உள்ளத்தை தடுமாற வைக்கிறார். தனியே ஒரு நாள் வந்து பார்த்து எல்லாம் கேட்டு தெளிவு சென்று வாங்க. கருசாமிக்கு கருசாமிக்கு வீடு நிலம் சொந்தமா பிரச்சனை உடையவர் யாருப்பா? வீடு நிலம் சம்பந்தமாக பிரச்சனை யாருக்குக்கா? என்னக்கா மதுரையில எந்த இடம் உங்களுக்கு?
மேலே
கால் விட்டு வரலாம். இப்போதைக்கு அதுக்கு விட கொடுக்காதுன்னு சொல்றீங்க.
சொறி ஒன்று சொறி ஒன்று
என்ன பிரச்சனை உங்களுக்கு? அந்த இடத்தை முடிச்சா ஒரு உயிருக்கு ஆபத்து வரும்னு மேல இருந்து உத்தரவு. அதனால அந்த குடும்பங்கள்ல வில்லங்கமானவர்களும் மனசாட்சி இல்லாதவர்களுமாக இருக்கிறார்கள். அதுல வில்லங்கம் இல்லாம சொத்து வேணுமா, பங்கம் சண்டை இல்லாம அமைதி நடக்கணுமா? காலம் கருதாமிக்கு அப்படி ஓடியா சொத்தையும் முடிச்சு தாரேன், அமைதியும் தாரேன்.
தானே.
மன நிறைவாயிரு, பொறுமையாக இரு. 300 நாள் அல்ல 90 நாள். மகனின் வாழ்க்கையை பற்றி கேட்டு பையன் என்னப்பா, பையன் எங்க இருக்கான்?
நீங்க அறியாமை மிகுந்தவர்கள் மக்களே, கால் விழுந்துவாங்க.
இந்த யூஎஸ்பி இருக்கு.
இல்ல சும்மா இருக்கீங்க.
இது அது
உன் பையன் என்ன வண்டியெல்லாம் ஓட்டுவான்? ஐடி ஃபீல்ட்ல வரவங்க என்ன வண்டியெல்லாம் ஓட்டுவான்? ஓட்டுவான். டூ வீலர்ல ரெண்டு பேரும் அடிக்கடி போறாங்களே, எங்க ஒரே உட்காருங்க.
இந்த வருது மேலே வருதா?
உன் மகன் அவன் இஷ்டப்படி ஒரு பொண்ணை கூட்டு வந்தா நீ கல்யாணம் பண்ணி வச்சிருக்கியா? சந்தோஷமா? அப்படித்தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. கால் விழுத்துவான். போ. பழகிக்கிட்டு இருக்கான். முடிவு எடுத்து சொல்லுவான். அன்னைக்கு நம்ம முடிச்சு வச்சிருந்தோம். அதே மாதிரி அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும், உயர்வாக இருப்பான், எந்த ஒரு மனக்குழப்பமும் இல்லாம இருப்பான்.
உனக்குள்ள சொல்லணும்.
ஆனா இப்ப அவன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் அந்த கம்பெனி அவனுக்கு பிடிக்கல, வேற கம்பெனிக்கு போகணும்னு நினைக்கான். போனோம்னா சம்பளம் கிடைக்காது. இன்னும் 6 மாதத்துக்கு ஈரே இருக்குது. முடித்தார், தீர்த்தாச்சி, சந்தோஷமா இருப்பாங்க. போயிட்டு வா, ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு மனைவியின் உடல் ஆரோக்கியத்தை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? மதுரை மாநகர். யாருக்கு தோப்புல என்ன செய்து திரும்பி யாரு சொன்னா உனக்கு? ஏன் அந்த டாக்டர்கள் ஏவரை பத்தி சொல்லிட்டாங்கன்னா நீங்க இல்ல.
மேலே சொல்லி
வீட்டுல பெண்ணடியாளுடைய உடல்நிலை சரியில்லைன்னு ஒரு ஆண் மகன் கேட்க வந்திருக்கான்.
வர மாட்டேங்குது.
பாப்பா, நான் பேசுற கேள்விக்கு யாரு வித்தியாசமா வந்து சொன்னாலும் அவங்களுக்கு சொல்ல மாட்டேன். ஆனா உங்களை நான் தனியாக கூட்டு வர சொல்லுவேன். பொறுமை இருந்தா எல்லாம் நடக்கும். என்னண்ணே வாங்க உட்காருங்க. காளியாத்தா எங்க இருக்கா? உங்களுக்கு எந்த ஒரு என்ன செய்யணும்? உங்களுக்கு கை கால்களை சரியாக்கி தரேன். கண்ணு மருத்துவத்தால் சரியாகும், வெற்றியாயிரும். டாக்டர்கள் உனக்கு வந்து குணமாக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீ அதை வருத்தப்படுற. நல்ல டாக்டரா கொண்டு விட்டு அவளை குணமாக்கிட்ட. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு மல்லபுரம். நீ எந்த ஊரு? கால் தம்பி. பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே புதையல் தேடி. நீங்க வந்திருக்கிற தொழில் ஸ்தாபனம் சீராக ஓடாம மனவேதனைப்பட்டு இருக்கீங்க. அதுல வியாபாரங்கள் இவைகளெல்லாம் கொஞ்சம் தடைகளாகவே இந்த தடைகளை நீக்கி இப்போ ஓரளவு தெளிவடைய வச்சிருக்கேன்.
இதுல இப்ப விழிப்பு ஏற்பட்டு போச்சு, பழைய இருளெல்லாம் மாறிடுது. ஆனா நினைத்த வருமானத்தை கொண்டு வந்து சேர்க்கணும். வேற என்ன வேணும்? கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். பொன்னை விரும்பும் பூமியில் என்னை விரும்பும் ஒரு உயிர் வேணும்.
என்ன உயர எடுக்கணும். உயர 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 களத்தி
தானா வந்தா கல்யாணத்துக்கு எப்படா பொருந்தும்?
அங்கே உருவிக்கும்.
இதோ ஐப்பசி மாதத்துக்கு உட்பட கல்யாணத்துக்குரிய ஜாதகத்தை கொண்டு வந்து சேர்க்கிறேன். இனம் மெச்ச திருமணம் நடக்கும். இனம்னா உங்க சொந்த பந்த இனம் புகழக்கூடிய அளவுக்கு அந்த திருமணம் நடக்கும். மாங்கல்யம் எடுத்து கொடுக்க நான் வருவேன்.
நான் இப்போ ஏறுவேன் பாருங்க.
கொடுத்தா உடனே கடவுளே குபேரா
அவுட்டி
சம்பத்தத்தை தருவேன். ஆனந்தமாக இருக்கணும். சரக்கு வாங்கி தடா. அந்த அவரை பார்த்துடா சரக்கு வந்து கருதாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்கு திருமணம்? வாடா தம்பி வா. மதுரையில எங்க இருக்கிறீங்க?
தண்ணி அங்கே கொடுத்துட்டாங்க.
உங்க முன்னோர்கள் யாரும் சாமி ஆடினாங்களா? நீ ஆடியா? என்ன சாமி ஆடிய? அதான் இதோ நீ ஆடுற சாமி உனக்கு உன் பையனுக்கு திருமணத்தை பத்தி சொல்லலையாப்பா? மருமகனுக்கு திருமணத்தை பத்தி சொல்லலையா? கிடைக்கும். அதுதான் எல்லாரும் சொல்லலாம், சாமியாடி சொல்லலாம்ல. நீ உட்கார், நீ காதல் சொல்லலாம். ஜாதகம் எத்தனை ஜாதகம் வச்சிருக்கு உனக்கு? அந்த ஜாதகம் கணித்தது சரியில்லைன்னு யாரும் சொன்னாங்களே? நீங்க பொறுமையா இருங்க சொன்னாங்களாயா? அந்த ஜாதகத்துல லக்கண பிழை இருக்குன்னு ஏற்கனவே ஒரு ஜோதிடத்துல இருக்கு, புரியுதா? ஆனா உன் ஜாதகத்துல வந்து கிரகம் நல்லா இருக்கு, அம்சங்கள் நல்லா இருக்கு. அதனால இந்த வருஷத்துல திருக்கார்த்திகை தீபத்துக்கு முன்னால பெண் அமையும். தை மாதம் கல்யாணம்னு சொல்லி உறுதிப்படுத்திட்டோம். இந்த கனியை வீட்டுல வச்சு கும்பிடு, இது இன்னைக்கு சாப்பிடலாம். அதுக்கு தடை நடந்திருக்கு, மாந்திரிகத்தால் குழப்பம் நடந்திருக்கு. மாத்தி தார வெற்றி. கர்மசாமிக்கு இடம் நிலம் சம்பந்தமான.